Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, குளியலறை விபத்துகள். ஏதேதோ விபத்துகள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த விபத்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நடந்தால் இப்படிலாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இந்த கதை கேட்டதுக்கப்புறம் தான் இருந்துச்சு. ஆனால் இது மூட நம்பிக்கையா நம்பிக்கையா அப்படிங்கிறது இந்த கதையை ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குளியலறை விபத்துகள். ஐயோ ஆபத்து, நம்மிடத்தில் அந்நியர்கள் வந்தது போல் தெரிகிறது என்று அலறினாள் சிவப்பி. அதை கேட்டவுடன் வீட்டிலிருந்த அவள் குழந்தைகளும் ஆ காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறினாள். சிவப்பி குழந்தைகளின் அரு அழுகுரல் கேட்டவுடன் இன்னமும் கலங்கி அந்நியரை தாக்கும் நோக்கத்துடன் பலகமாக தாக்குவதற்கு ஆயத்தமாகி விர்ரு விர்ரு என கைகளை விரித்து கொண்டு சென்று தாக்குவதாக நினைத்து சுவற்றில் மோதி ஒரு வழியாக நிலை தடுமாறி எழுந்தாள். தாய் தடுமாறியதை கண்டதும் வீட்டிலிருந்த குழந்தைகளெல்லாம் அமிழி துமிழி பட்டனர். மீண்டும் தாக்க முயன்ற சிவப்பியை பலமாக போர்வை ஒன்று தாக்க அடிபட்டு விடுமோ என்ற பயத்தில் அஞ்சிய அவள் ஜன்னல் வழியே வெளியேறி போனாள். குழந்தைகளெல்லாம் பயத்தில் அம்மா என்று அலறினர். கன்னங்களில் கண்ணீர் துளிகள் பெருக்கெடுக்க சிவப்பிக்கு குழந்தைகளின் அரு அழுகுரல் அவள் காதுகளில் ரீங்காரமிட்டது. சூரியனின் வெளிச்சம் மஞ்சளாக தங்கம் போல் தகித்து கொண்டிருந்தது. பரிமளா சமையலறையில் மும்முரமாக சமைத்து கொண்டிருந்தாள். திடீரென குளியலறையில் உள்ளிருந்து அம்மா என்று வந்த அலறலில் திடுக்கிட்டு போனாள் பரிமளா. ஏன் இப்படி கத்துற? பயந்தே போனேன். என்ன ஆச்சு? அம்மா, பாத்ரூம்ல குளவி ஒன்று என்னையே சுத்தி சுத்தி வருதுமா, ரொம்ப பயமாயிருக்கு என்றாள் வான்மதி. நீ ரொம்ப அழகா இருக்கன்னு உன்னையே சுத்துதோ என்னவோ. ஜோக்கடிக்கிற நேரமா இது? கொன்றுவேன் உன்னைய. அதை விரட்டுறதுக்கு வழிய சொல்லு என்றாள் வான்மதி. சும்மா துணியை வச்சு விரட்டு போயிரும் என்ற பரிமளாவின் பதிலுக்கு சரி என்று சொல்லி சற்று நேரம் கழித்து குளியலறை கதவை திறந்து கொண்டு வந்த வான்மதிக்கு இருபத்தொன்பது வயதுதான் ஆகிறது. திருமணமாகி நான்கு ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. கரப்பான் பூச்சியை கண்டாலே பயப்படும் வான்மதிக்கு குளவியை பார்த்ததும் குலை நடுங்கி போயிற்று. அம்மா, அந்த குளவி பாத்ரூம்ல மேலே கூடு கட்டியிருக்கு போல, அதான் வாயில எதையோ எடுத்துட்டு வருது. எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தெரியும்டி, சொல்ல மறந்துட்டேன். நான் பயந்துடுவேன்னு தெரிஞ்சும் சொல்லாம இருந்திருக்க. முதல்ல அந்த கூட்டை கலைச்சு வெளியே தூக்கி போடணும், இல்லாட்டி நிம்மதியா குளிக்க முடியாது. இந்த குளவி வந்து தொல்லை பண்ணும், கொட்டிருமோன்னு பயமா இருக்கு என்றாள் மதி. குளவி கூட்டை கலைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. குளவி கூடு கட்டுனா குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்கடி. எவ்வளவு அழகா ரெண்டு நாள்ல கூடு கட்டி இருக்கு. இப்ப உள்ள கொத்தனாறு கட்டுற வீடுகள் எப்ப இடியுமோன்னு பயமா இருக்கு என்ற பரிமளாக்கு, அம்மா என்னைய டென்ஷன் ஆக்காத, அந்த காலத்து ஆளுங்க மாதிரி பேசுறமா. நான் அந்த செங்குளவி பெருசா இருக்கு கொட்டிருமோன்னு பயந்தா நீ என்னடான்னா வீட்டை பத்தி பேசிட்டு இருக்க. விளக்கமாறை எடுத்து கூட்டை களைச்சி எடுத்தாதான் நிம்மதி எனக்கு என்றவளை அவசரமாக தடுத்த பரிமளா, இருடி அவசரப்படாத, நாலு வருஷமா குழந்தை இல்லாம இருக்க, எனக்கு என்னமோ இந்த வருஷம் குழந்தை உண்டாயிருமோன்னு தோணுது.
இப்படி சொல்லி சொல்லியே நாலு வருஷம் போச்சு. என் மாமியார் என்னவோ யார் மேல குறை இருக்குன்னு தெரியாமலே என்னை வர்றவங்க போறவங்க எல்லார்கிட்டையும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. மகனுக்கு வேற கல்யாணம் பண்ண போறதா வேற மிரட்டுறாங்க. என் வீட்டுக்காரர் மாறாம இருந்தா சரி என்று வேதனை பெருமூச்சு விட்டாள். வான்மதிக்கு எதை பற்றியும் கவலையில்லை. தனக்கென்று குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய்விடுமோ என்ற ஒரு குறையை தவிர. நன்றாக படித்து கை நிறைய சம்பாதிக்கிறாள். வீட்டுக்காரன் அவ்வப்போது அம்மாவின் பேச்சை கேட்டு படுத்துவான். அவ்வப்போது அவனுக்கு பதிலடி கொடுப்பாள். ஹாஸ்பிட்டல் வாங்க, யாருக்கு குறை இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். எப்பவும் அம்மாவும் மகனும் என்னை தானே குறை சொல்றீங்க என்றவுடன் கப் சிப்பென்று வாயை மூடி விடுவான். மருத்துவமனைக்கு சென்று பார்ப்போம் என்றால் மனபயத்திலேயே வரமாட்டான். எங்கே தனக்கு குறை இருக்கிறதென்று டாக்டர் சொல்லிவிட்டால் வெறுத்து விடுவாளோ என்று உள்ளுக்குள் குமைந்தான். வான்மதி தனது கணவன் தன்னை விரட்டினாலும் தான் சம்பாதிக்கிறோம், இவர்கள் துணை இல்லாது வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கையை மனதில் சுமந்திருந்தாள். ரொம்ப போர் அடிக்கிறதென்று விடுமுறை நாளில் அம்மா வீட்டிற்கு வந்திருந்தாள். ஆனால் வந்ததிலிருந்து உடம்பு என்னமோ செய்தது. மாலை சாப்பிட்டது ஒத்துக்கொள்ளாமல் ஒரே வாந்தி எடுத்தாள். மறுநாள் காலை ஒரே தலை சுற்றலாக இருந்தது. தனது கணவன் முகிலனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னபோது, அம்மா வீட்டில் ரெண்டு நாள் இருக்கணுங்கிறதுக்காக பொய் சொல்லாத என்றான். இவனை என்ன சொல்லிதான் புரிய வைப்பது? உண்மையில் உடம்பில் புதிதாய் நோய் எதுவும் வந்திருக்குமோ? கடவுளே, ஏற்கனவே எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் போதாதா என மனதிற்குள் மருகினாள் வான்மதி. அம்மா, எனக்கு உடம்பு ரெண்டு நாளாவே என்னமோ பண்ணுது, பயமா இருக்கு என்றாள் வான்மதி. நாள் எதுவும் தள்ளி போயிருச்சாடி என்றாள் பரிமளா. அம்மா சொன்ன பிறகுதான் யோசித்தாள் வான்மதி. ஆமாம், குளித்து நாற்பது நாட்களுக்கு மேலாகிவிட்டது. ஒருவேளை அம்மா சொன்னது போல் என் வயிற்றில் குழந்தை உண்டாயிருக்குமோ? நினைக்கவே ஆனந்தமாயிருக்கே. ஆமாம்மா, குளிச்சு நாற்பது நாளைக்கு மேலாயிருச்சு என்றாள் மகிழ்ச்சியோடு. அப்ப கிளம்பு, இன்னைக்கு மாலையே போய் டாக்டரை பார்த்துட்டு வரலாம் என்றாள். அவர்கிட்ட சொல்ல வேணாமா என்றாள். வேணாம், கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலாம். உன் வீட்டாளுங்க குழந்தை இல்லைன்னா எகத்தாளம் பேசுவாங்க என்றாள். அதுவும் சரிதான். போன தடவை நாள் தள்ளி போன போது குழந்தை இல்லை என்றதும் மாமியார் ஜாடை மாடையாய் பேசினாள். மாலையில் தாயோடு கடவுளை மனதார வேண்டிக் கொண்டு மருத்துவமனை சென்றாள். டாக்டர் செக்கப் செய்து ரிசல்ட் சொல்லும் வரை நிம்மதியின்றி தவித்தாள். டாக்டர் குழந்தைதான் என உறுதி செய்தபோது வான்மதிக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து கன்னங்களில் வழிந்தோடியது. முகிலனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னபோது, உண்மையாவா சொல்ற, உண்மையாவா சொல்ற என சந்தோஷத்தில் துள்ளி குதித்தான். அன்று இரவே அம்மாளுடன் இனிப்போடு வீட்டிற்கு வந்து பார்த்தான். மாமியாரும் பழைய சுணக்கம் மறைந்து மருமகளை உடம்ப பார்த்துக்கோ, ஒரு வாரம் இங்கேயே ரெஸ்ட் எடு, வீட்டுக்கு வர வேணாம், வேலைக்கு லீவு போடு, ஒழுங்கா சாப்பிடு என்று சொன்னபோது வான்மதிக்கு மகிழ்ச்சியில் தன் கண்களை தன்னாலேயே நம்ப முடியவில்லை. உண்மையில் அம்மா சொன்னது உண்மைதான் போல. குளவி கூடு கட்டினால் குழந்தை பிறக்கும் என்றாலே அதை மூட நம்பிக்கை என்று நினைத்தேனே என ஆச்சரியப்பட்டாள். நம் முன்னோரின் நம்பிக்கைகள் உண்மைதான் போல என நினைத்து கொண்டாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சின்ன குழந்தைங்கள மூட நம்பிக்கைனா என்ன சொல்லுவோம்? காக்கா கத்துனா சொந்தக்காரவங்க வருவாங்க அப்படின்னு ஒரே சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தாவே நமக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் பெரியவங்க அப்போத்துலேருந்து ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் நம்பலைனாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அது நடந்ததுக்கு அப்புறமா அதை யோசிச்சு பார்க்கும்போது நம்ம பாட்டி சொன்னாங்களே, நம்ம தாத்தா இப்படி சொன்னாங்களே, ஒருவேளை அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம். இந்த கதையிலையும் இது சின்ன விஷயந்தான். அதாவது ஒரு குளவி கூடு கட்டுது, ஆனால் அது வந்து கடைசியில் எப்படி ஒரு குழந்தையாக மாறி இருக்குன்னு பார்த்தீங்களா? அது வந்து அந்த அம்மாவோட நம்பிக்கை. ஆனால் இந்த பொண்ணு நம்பவே இல்லை. இப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்கு. இந்த மாதிரி பெரியவங்க இந்த மாதிரிலாம் சொல்லி ஏதாவது நடந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.